சரி பசங்களை கூட்டின்னு வர வந்தேன். சரி அதே இதில் உன்னை பார்த்துட்டு போகணும்னு வந்தா ஓவரா செலுத்துக்கிற நீ அப்படியே.
சரி டைம் ஆச்சு, நீ கிளம்பு.
என்னது இது தட்டுப்படுது?
அது என்ன ஓட்ட?
ஐ பழம். எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும் அத்தை.
சாப்பிடு சாப்பிடு.
இந்த ஒளிச்சு வச்சு சாப்பிட்றியா?
ஒளிச்செல்லாம் வைக்கலப்பா, நான் இங்கே வச்சேன்.
அப்ப இதுக்கு இதுக்கு பேர் என்ன?
சரி சாப்பிட்லான்னு வச்சேன். நான் ஒளிச்செல்லாம் வைக்கல. நீ வருவேன்னா நான் ஒளிச்சு வச்சேன்.
சரி நான் ஒரு பழம் எடுத்துக்கிறேன்.
சரி.
வாம்மா நீயா இப்போ என்ன பஞ்சாயத்தை கூப்பிட்டு வந்திருக்க?
தள்ளு.
எதை தொலைச்சிட்டு போன இங்கே தேடுறதுக்காக வந்திருக்க?
நான் எதையும் தொலைக்கல, எங்க அத்தையை பார்க்க வந்தேன், நீ தள்ளு.
நீ வந்தாலே பயமாகுது, ஏழ்றையா இருக்குது.
வாய் முண்டு போ. அத்தை
போய் பாரு போவோம் அத்தைய.
பார்க்க தானே வந்திருக்காங்க, நான் சிலுத்துக்கிற அப்படியே.
ஆமாம், அதான் நல்லா இருக்கம்மா.
அத்தை எப்படி இருக்க? என்ன உடம்பு சரியில்லைன்னு சொன்னா தேவி?
ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கா.
என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலைப்பா, எனக்கு நல்லா இருக்கேன் நான்.
நீ எப்ப சுறுசுறுப்பா இருப்ப தானே எப்பவுமே?
ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் படுத்துருந்தேன், தூங்கி எழுந்துச்சி உக்காந்தேன்.
உன்னை இந்த மாதிரி பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு அத்தை.
ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லா இருக்குது. எனக்கு
காலையிலே வந்து அவ கத்தி அனுப்பிச்சு விட்டுட்டா. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால போனேன்.
நான் சும்மா படுத்துருந்தேன், கொஞ்சம் டயர்டாக இருக்கேன்னு படுத்திருந்தேன்.
நான் உடம்பு உடம்பு சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்குது.
ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே, நான் வந்திருப்பேன்ல.
எனக்கு உடம்பு நல்லா இருக்குல்ல, நான் ஏன் ஃபோன் பண்ணேன்?
இல்லையே முகம் வாடி இருக்கே.
நீ தான். ஒன்றும் இல்லை, நான் தூங்கி எழுந்தா அப்படி தான் இருக்கும்.
சரி பசங்களை கூட்டின்னு வர வந்தேன். சரி அதே இதில் உன்னை பார்த்துட்டு போகணும்னு வந்தா ஓவரா செலுத்துக்கிற நீ அப்படியே.
சரி டைம் ஆச்சு, நீ கிளம்பு.
என்னது இது தட்டுப்படுது?
அது என்ன ஓட்ட?
ஐ பழம். எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும் அத்தை.
சாப்பிடு சாப்பிடு.
இந்த ஒளிச்சு வச்சு சாப்பிட்றியா?
ஒளிச்செல்லாம் வைக்கலப்பா, நான் இங்கே வச்சேன்.
அப்ப இதுக்கு இதுக்கு பேர் என்ன?
சரி சாப்பிட்லான்னு வச்சேன். நான் ஒளிச்செல்லாம் வைக்கல. நீ வருவேன்னா நான் ஒளிச்சு வச்சேன்.
சரி நான் ஒரு பழம் எடுத்துக்கிறேன்.
சரி சாப்பிடு. சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பு, பசங்களை கூட்டா, மழை வர மாதிரி இருக்குது.
கிளம்பணுமா? அதெல்லாம் கிளம்ப முடியாது, நான் சாப்பிடுதான்
மழை வர மாதிரி இருக்குது, போய் பசங்களை கூப்பிட்டாப்பா.
போவா அத்தை. ஏன் அத்தை துரத்துற? அப்ப எனக்கு உங்க மேல பாசமே இல்லையா உங்களுக்கு?
பாசம்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ நாள் அதை பாசம் என்ன? நீ போயிட்டு எப்போ எவ்வளோ நாள் ஆகுது? நீ ஒரு ஃபோன் பண்ணியா?
ஏன் நீங்க பண்ண வேண்டியது தானே?
எனக்கு தெரியாது, உன் நம்பர் மறந்துட்டேன் நான்.
எப்ப பார்த்தாலும் போ போ போன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அம்மா நீ எப்போ டைமுக்கு வந்த? நீ பசங்களை கூட்டு வரப்போ வந்த, நீ போய் பசங்களை கூட்டு போ.
திருப்பதியில மரத்துல உட்காந்து இப்படிதான் சாப்பிடும்.
உண்மையா சொல்றேன் அத்தை, இந்த பழத்துக்காகலாம் நான் வரல அத்தை. உங்க மேல பாசு தான் வந்துடும்.
அம்மா என்ன சொல்றா உன் அண்ணன் பொண்ணு?
உடம்பு சரியில்லை நீ தான் சொன்னியா, பார்க்க வந்தாலாம்.
நீ காலையில டயர்டா படுத்துட்டு இருந்த, படுத்துன்னு இருக்க சொல்ல அவ என்ன பண்ணா வந்தா. வந்துட்டு சரி வந்திருக்காளே, நீ கிருத்திகையாச்சே வடை பாயசத்தோட சாப்பாடு போடலாம்னு நினைச்சு நான் சாப்பாடு போட்டா இவ என்ன சொல்றா, பத்து ரூபா பர்ஸ்ல இருந்து எடுத்தம்மா ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டேன்னு சொல்லி ஒரே ரகலை என்கிட்ட காலையில.
ஏ இவ எதுக்கு உடம்பு சரியில்லாதவங்கிட்ட என்ன பேசுன்னு தெரியாதா?
உடம்பு சரியில்லாதவங்கிட்ட என்ன பேசுற? காலையில நீ பண்ணிட்டு போன ரகலையை நான் சொன்னேன், உடம்பு சரியில்லாதவங்கிட்ட என்ன பேசுற?
சத்தியமா அத்தை விளையாட்டுக்கு தான் நான் பண்ணேன்.
சரி நீ பரவாயில்ல, நீ ச போய் பசங்களை கூட்டு வா, மழை வர மாதிரி இருக்குது.
அட இருங்க, என்ன என்ன துரத்தத்திலே இருக்கீங்க?
உன்னையெல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
டைம் ஆகுது இல்லை, பிள்ளைங்க வெளியே நிற்பாங்கல்ல.
வேற எதுனா ஒளிச்சு வச்சிருக்கீங்களா?
சரி
நான் ஏந்திருங்க, உங்களால நம்ப முடியாது. ஆ
ஸ்கூலுக்கு போறவ அப்புறம் ஏன்டி இப்ப திடீர்னு இங்க வந்திருக்க?
உன்னை எவன் பார்க்க வந்தது?
ஏன் நான் என் அத்தையை பார்க்க வருவேன், உனக்கு என்ன?
அத்தையை பார்க்கறதுக்கு வந்தா ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலு, ஒரு பழம், பிஸ்கெட் பாக்கெட்டு, ரஸ்க் பாக்கெட்டு அப்படி வாங்கிட்டு வருவாங்க. இருக்கிறதே தின்னுட்டு போறதுக்கா வருவ?
நீ பேஷண்ட் கிட்ட இருக்க பழத்தை புடிங்கி ஜூஸ் போட்டு குடிக்கிறியே.
உனக்கு பொறுக்கவே பொறுக்காதே. யார் அத்தை நானு? ஆ
நீ என் அண்ணன் பொண்ணு, விடுமா விடு, தின்னா தின்ட்டு போட்டோம் விடு.
தின்றது தின்றதுக்கு வரவ தின்றதுக்கு வரவ யார் அத்தை நானு தின்றதுக்கு வரவ?
வேணாண்டி. இப்ப என்ன நான் உங்களுக்கு போகணும் தானே? சரி நான் போறேன், இந்த பழம் மட்டும் கொடுங்க, என் பசங்களுக்கு கொடுக்குறேன். சரி இந்த போனா போட்டோம், ஒன்று வச்சுக்கோங்க. வரேன், துரத்தத்திலே இருக்கீங்க.
போய் தொலை.
தட்டோட எடுத்துக்குவா? இல்ல
தட்டை வச்சுட்டு போம்மா, தட்டோட எடுத்துன்னு போற, தட்டு
என்னம்மா சிரிச்சுக்கினே சொல்ற?
சார் சொன்னவன் இருங்க.
அவ தட்டோட எடுத்துன்னு போறத
தட்டோட தட்டை வச்சுட்டு போம்மா.
இப்ப என்ன உங்களுக்கு இப்ப தட்டு எடுத்துட்டு போறதா பிரச்சனையா? இந்தாங்க வச்சுக்கோங்க, போங்க.
துப்பட்டால கட்டின்னு போயிடுவா.
என் துப்பட்டால வச்சுக்கிறேன் நான். குறைஞ்சிடுறீங்க அப்படியே. ம் எடுத்துக்கோங்க.
தின்னதை கூட விட்றாளா பாருமா, தின்னதை கூட போய் எடுத்துன்னு போறா பாரு.
சரிதான் போடி.
அவ வரான்னு சொல்லவே மாட்டியாம்மா நீ?
அவ வரான்னு நான் எனக்கு எப்படி தெரியும்? அவனே ஃபோன் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, வரான்னு நான் சொல்லியிருப்பேன். அவள் காலைல நீ டயர்டாக படுத்துன்னு இருந்த, நான் அப்போவே எழுப்பாதம்மான்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி வந்தாலே வடை எதனா சாப்பிட்டு போவான்னு பார்த்தா எதுவுமே சாப்பிடல. ஃபோன் பண்ணார் அவங்க வீட்டுக்காரன்னு, உடனே கிளம்பிட்டா. இப்போ திடீர்னு பசங்க சாப்பிட்றதுக்கு வடை போட்டுன்னு திடீர்னு வந்தா அவள். அவள் வந்து அங்கே கிச்சனில் வந்து வடை தின்னுருந்தா கூட பரவாயில்ல, அங்கேருந்து வந்து இங்கே பழத்தை தின்றா அவள். அவள் வந்ததே எனக்கு தெரியாதும்மா. அவள் திடீர்னு வந்து நிற்கிறா, கதவு தட்டுறா.
எனக்கு என்னமோ உடம்பு நல்லா இல்லாத மாதிரி.
நீ ஏம்மா பயப்படுற? அவள் போயிட்டா, கிளம்பிட்டா, நான் கதவு திறந்துட்டேன்.
இதோ வந்துட்டா.
ஏன் அத்தை என்னத்த நான் உங்களுக்கு பண்ணேன்? ஆ ஒரு பழம் எடுத்து சாப்பிட்டது குத்தமா அத்தை?
ஐயோ
ஆ உங்களுக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசமே இல்லைல்ல?
நான் ஒன்றும் குத்தமாக சொல்லலைம்மா, கொஞ்சம் கூட எனக்கு பாசம்லாம் இருக்குது.
எவ்வளோ பார்த்துருப்பாரு அத்தை எங்க அப்பா உங்களுக்கு. ஆ இந்த பழம் தானே வேணும், இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஏய் நீ நீ பழம் நீ வடைலாம்
ஏம்மா எடுத்துன்னு போம்மா, நான் உன்னை பற்றி
நீ கம்முனு
சாப்பிடாம நீ வடை சாப்பிடாம பழம் எடுத்துன்னு போறேன்னு பேசின்னு இருந்தேன்டி.
பேசலம்மா, நான் உன்னை பற்றி பேசலம்மா.
போதும், நீங்க பேசுனதெல்லாம் கேட்டேன் தானே.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதுடா.
ஆ நீங்க என்ன சொல்றீங்க அவங்க கிட்ட போயிட்டு? ஏன் வந்தா எதனா சுருட்டிட்டு போயிடுறா, சாப்பிட்டுடுறா? ஏன் இது வரைக்கும் உங்களை செஞ்சதே இல்லையா அத்தை?
அவன் சொன்னா காலையில் ஏதோ பைசா இல்லைன்னு சொல்லிட்டு சண்டை போட்டியா?
போதும், எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்.
அது சண்டை போடல,
அவ வரப்ப
ஏன் நான் வெறும் கை வீசுன்னு வரவே கூடாதா?
வெறும் வெறும் கை வீசின்னு வந்த நான் சரி பெட்ஷீட் போட்டு மூணுதையும் திறந்து பார்த்துட்டியா நீ?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
நீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாலும் பரவாயில்லையா?
ஆனா ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு.
அது எப்படி வரப்ப ஏதாவது ஒரு பழமே ஏதாவது அத்தையை பார்க்க வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல, இருக்கிறதுல எப்ப வந்தாலும் இது ஒரு டைலாக் சொல்லிட்டு போயிடுவடி.
இனிமே உங்க வீட்டு பக்கம் காலை வச்சனா என்னன்னு கேளுங்க. நான் வரவே மாட்டேன். ஏதோ உடம்பு சரியில்லை பார்க்க வந்தா ஓரதான் பேசுறீங்க.
எனக்கு உடம்பு நான் உடம்புலாம் நல்லா தானே இருக்குது.
எப்ப வந்தாலும் இது ஒரு டைலாக்கு.
நீ சண்டை வலிக்கிறேன்னே வர பழகுதே, நான் சண்டை வலிக்கிறேன்னே
போங்க, இனிமே உங்க வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்.
போனா போடி, நீ போனா போ.
வரியா?
என்ன இப்ப நீ வர்றதுனால என்ன எனக்கு என்ன வீணாயிட போகுது?